வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காரூணிய ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19/12/2024 காரூணிய ப்ளஸ்ஸு 552வது குழுக்கள். சரிங்களா? 5 5 2ன்னு வந்துருச்சு இல்லையா? அப்போ நம்ம வந்து டபுள் நம்பர் அதே தான் நம்ம நேற்று எதிர்பார்த்த டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி டபுள்ஸ் வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே நாம நாளைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20/12/2024 NIRMAL கம்பெனியுடைய 411வது குழுக்கள். சரிங்களா? 411 நாளைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நாளைக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா டபுள்ஸ் வந்திருக்கு இல்லையா? அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு என்ன சொல்லணும்னா இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் 954ன்னு கொடுத்தாங்க இல்லையா? இந்த 954இல் இதுவும் இதுவும் ஒரே மாதிரி நம்பராக இருக்கிறதுனால மேபி ஒரு வேளை வரலாமோ அப்படின்னு தான் எனக்கு கணக்கு வருது. உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 411 அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றாம் நம்பர் பேஸ் எப்பயுமே வந்து நிர்மல் காருண்ய நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ஆடுவாங்கன்னா ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் ஆடுவாங்களா, அப்புறம் வந்து உங்களுக்கு ஓல்டு ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பர் ஆடுவாங்க 2. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இடிக்கப்பட்ட ரிசல்ட்லேருந்து பழைய இன்றைக்கி ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பர் ஆடுவாங்க. 3 நம்பரு 3 விதமாக நம்பர், 3 நம்பரையும் ஒன்றா சேர்த்தா ஒரு நம்பர் கொண்டு வருவாங்க. அப்படி தான் கொண்டு வருவாங்க. அது மாதிரி ஏதாவது நாளைக்கு வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னு எடுங்க. நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக அதுதான் ஆடுவாங்க. ஏன்னா போன வாரம் நமக்கு என்ன ஆடிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 716 பார்த்தீங்களா? ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுத்தாங்க பார்த்தீங்களா? 4 நம்பருக்கு 1ஆம் நம்பர் எடுத்தாங்களா? 1ஆம் நம்பர் எடுத்து பி போர்டில் வச்சாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி திரும்ப ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து வைப்பாங்க. அப்படி தான் நம்ம ஆடுவாங்க எப்பயுமே நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும். அதை கணக்கில் வச்சு தான் நம்மளும் சொல்கிறோம். உங்களுக்கு எது இதில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தேடு தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காகவே உங்களுக்கு எப்படி ஆடுவாங்கன்னா நம்ம என்ன நம்பர் கணக்கில் எடுக்கிறோமோ அதை எடுத்து ஆடிடுவாங்க. அப்படி நமக்கு ஃபேவரபுளான ஒரு நம்பர் நமக்கு கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்த்தா கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்கும். சரிங்களா? ஓகே, அப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி இல்லையா? 20ஆம் தேதி நாளைக்கு 20/12/2024 411வது குழுக்கள். சரிங்களா? 411வது குழுக்கள் நாளைக்கு நமக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா ஏ போர்டு. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு 5ஆம் நம்பர். ஏன் 5ஆம் நம்பர்னால் 1க்கு 5 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு வந்து 5ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். 1ஆம் நம்பருக்கு மேபி 5ஆம் நம்பர் தான் அதிகமாக வரும். அப்படி நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு போர்டில் 5ஆம் நம்பர் வரும்னா நாளைக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆல் போர்டில் வச்சா கூட 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பரை 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ பி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப நாளாக வராமல் நிற்கிது. பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 20 19 நாள் நிற்கிது இல்லையா? 19 நாள் நமக்கு பெண்டிங் நம்பரை நிற்கிது. கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி ஆடுவாங்க. 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் தாங்க ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது நல்லா கவனமாக பார்த்துங்க. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஒரு சில நம்பர்களும் வந்து முடிஞ்சிருங்க. இன்றைக்கி வந்து ஒரு 1ஆம் நம்பர் மட்டும் தானே வந்திருக்கு. அப்போ நாளைக்கு போகிற ஆவரேஜாக நீங்கள் சுற்றி பார்த்தாலும் ஒரு 3 நம்பருக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். அது என்ன நம்பர்னு தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் போட்டு சுற்றிலாம் வளைக்க வேண்டாம். ரொம்ப சிம்பிளாகவே கொடுத்தா இதுக்குள்ளே தான் அவங்க தெரிஞ்சு ஆடுவாங்க. இதுக்குள்ளே தான் வரும், வேறு எதுவும் வரவே வராது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க.
அந்த மாதிரி நம்பர்கள் என்னங்கிறது ஓப்பனாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் இதை விட பெரிய நம்பர் தான் ஆடுவாங்க. இப்போ நமக்கு வந்து 1ஆம் நம்பர் 2 நம்பர் இருக்குது, 0 இருக்குது, எல்லாமே சின்ன நம்பர் தான், பெரிய நம்பரே கிடையாது. அப்போ இதுக்கு மேலே பெரிய நம்பரை நீங்கள் எதை எடுத்தானாலும் கண்டிப்பாக வரும். அதில் குறிப்பிட்ட நம்பர்கள் 1ஆம் நம்பருடைய ஆல்டர்னேட் நம்பர் எடுத்து ஆடுனாலே நீங்கள் நாளைக்கான ஒரு வின்னிங் நம்பர் கன்ஃபார்மாக வரும். சரிங்களா? நமக்கு இன்றைக்கி வந்து நம்ம என்ன கொடுக்குறோம், 2, அதாவது 1ஆம் நம்பருக்கு ஜி எடுக்க போகிறோம் கணக்கு, அதே மாதிரி 0வுக்கு எடுக்க போகிறோம், அவ்வளோதான். அப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6, இதுக்கு வந்து 5. சரிங்களா? அப்போ இதுக்கு 2 நம்பர், இந்த 2 நம்பருக்கு எடுக்கணும். இந்த 2 நம்பர்னால் ஒரே நம்பர் தான். 6ஆம் நம்பருக்கும் 0வுக்கும் 5ஆம் நம்பருக்கும் நீங்கள் என்ன மாதிரி நம்பர்கள் கணக்கு எடுப்பீங்களோ அதே கணக்கை அங்கே 1ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பருக்கும் அதே மாதிரி எடுத்தீங்கனாலே போதும். இன்றைக்கி ஃபுல் டிஜிட் நமக்கு செட் ஆயிரும். அப்படியே செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். அது மாதிரி இதாக இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு 5ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இவர் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 2ஆம் நம்பர் வருதுன்னா 1க்கு 2 ஆடலாம், பி போர்டில் 2 ஆடலாம், அதே மாதிரி சி போர்டில் ஆடலாம், ஏதோ ஒரு போர்டில் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் ஏ போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அது மாதிரி ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. ஏ போர்ட்லேயே வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டை நம்ம என்ன எதிர்பார்க்கணும், நீங்கள் 3ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்களா, 1ஆம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் பெரிய நம்பர் ஆடுவாங்க, 4ஆம் நம்பர் ஆடுவாங்க. கன்ஃபார்ம் 4ஆம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 8 நாளாக பெண்டிங் நிற்கிது. 8 2 9 நாளாக பெண்டிங் நிற்குன்னு வச்சுங்களேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 நாளாக பெண்டிங் இருக்குது. ஓகே, 10 நாளாக பெண்டிங் இருக்குன்னா கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா இன்றைக்கே வந்து நமக்கு 1ஆம் நம்பர் 10 நாளாக பெண்டிங்லேருந்து தான் ஆடிருக்காங்க. அதனால் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 11 நாளாக இருந்துச்சு. 11 நாளாக பெண்டிங்கில் இருந்தது தான் நமக்கு இன்றைக்கி ஆடி இருந்தாங்க 1ஆம் நம்பர். அது மாதிரி தான் நாளைக்கு இந்த 4ஆம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அதனால தான் நம்ம பி போர்டில் 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் இருந்து மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சரிங்களா? 4 நம்பர் நம்ம கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். 4 நம்பருக்கான ஆட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 9 நம்பருக்கான ஆட்டமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 2 நம்பருமே ஒரே நம்பர் தான். 4ஆம் நம்பரும் கொடுத்தாலும் 9ஆம் நம்பர் கொடுத்தாலும் ஒரே நம்பர் தான். உங்களுக்கு எப்படி செட் ஆகுதுன்னு அதையும் பாருங்கள். 1ஆம் நம்பருக்கு அதாவதுங்க நான் இன்றைக்கி சொன்னால் 1ஆம் நம்பர் வந்து ரொம்ப சின்ன நம்பர். சரிங்களா? 1ஆம் நம்பரை விட மினிமம் ஆடணும். சரிங்க, 1ஆம் நம்பருக்கு பக்கத்துலேயே ஒரு நம்பர் ஆடணும் அப்படின்னா 4 நம்பர் ஆடுவாங்க. இல்லைங்க அதை விட கொஞ்சம் ஹைப்பில் ஆடுனாங்கன்னா 9 நம்பர் ஆடுவாங்க. இது எப்பயுமே ரொம்ப டோட்டலாக ஆடக்கூடிய நம்பர் தான். நம்ம ஒன்றும் மாற்றி கொடுக்கல. எப்பயுமே நீங்கள் 1ஆம் நம்பருக்கு அதிகமாக அப்படி 9 நம்பர் 9 நம்பருக்கு 4 நம்பர் இப்படி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது குறிப்பாக நாளைய போர்டில் நமக்கு ஆடணும். ஏன் அப்படின்னா ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க? ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 954ன்னு கொடுத்தாங்களா? ஓகே, ட்ரா நம்பர் என்ன இருக்குது? 441. அப்போ இதானே இருக்குது. அப்போ இது சம்மந்தமான நம்பர்கள் தான் நாளைக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அப்போ 1ஆம் நம்பருக்கு பேசிக்காக ஆடக்கூடிய நம்பரில் நமக்கு 9 நம்பர் 4 நம்பர் இருக்குது. ஆனால் அதே நம்பர் நமக்கு ட்ரையல் நம்பராகவும் அதே நம்பர் நமக்கு இங்கே ட்ரா நம்பராகவும் கிடச்சா நமக்கு இன்னும் சூப்பராக வின்னிங் வருமா இல்லையா? அதனால தான் நம்ம அதை கொடுக்குறோம். நீங்கள் என்ன காரணத்தை ஒன்றாம் நம்பருக்கு நிறைய நம்பர் செட் ஆகுங்க. குறிப்பிட்ட இந்த நம்பர் கொடுக்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதுதான் மேட்ரு, வேறு ஒன்றும் இல்லை. ஒன்றாம் நம்பருக்கு 0 செட் ஆகுது, ஒன்றாம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் செட் ஆகுது, ஒன்றாம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் செட் ஆகுது, ஒன்றாம் நம்பருக்கு 7 நம்பர் செட் ஆகுது, ஒன்றாம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் செட் ஆகுது. நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா சரி, ஒன்றாம் நம்பருக்கு எல்லா நம்பரும் செட் ஆகும். இங்கே பாருங்கள், 1க்கு 0 செட் ஆகுதா? ரைட். அடுத்தது வாங்க, 5க்கு 1க்கு 5 செட் ஆகுதா? ஓகே. அடுத்து பாருங்கள், 1க்கு 3 செட் ஆகுதா? ஓகே. அடுத்து பாருங்கள், இங்கே மேலே பாருங்கள், மறுபடியும் 5க்கு 5ஆம் நம்பருக்கு என்ன செட் ஆகுது? 1ஆம் நம்பர் செட் ஆகுதா? இங்கே பாருங்கள், கீழே பாருங்க, 1க்கு 4, 1க்கு 6, இதெல்லாம் பாருங்கள், 6க்கு 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இப்போ 1ஆம் நம்பருக்கும்போது நமக்கு எல்லா நம்பருமே இங்கே செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பர்டிகுலராக நாளைக்கு வரக்கூடிய ட்ராவில் எப்படி செட் ஆகுதுன்னா இதுதான் செட் ஆகுது. புரியுதுங்களா? அதுக்கு என்ன காரணம்னா ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர் என்ன இது பேஸ்ட்டாக கொடுத்துட்டாங்க, இதனுடைய கணக்கிலே கொடுத்துருக்காங்க. அப்போ அதை பேஸாக வச்சு தான் ஆடுவாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஒரு 4 அல்லது 9 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பி போர்டில் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு தான் காமிக்குது. உங்களுக்கு வச்சுருக்கீங்கன்னான்னு பாருங்கள். அதே மாதிரி இங்கே பாருங்கள், 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் அடிக்காங்க. அதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த மாதிரிலாம் ஆடிடுவாங்க, அதுக்காக தான் சொல்கிறோம். சரிங்களா? அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஆட்டம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 3ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏங்க 3ஆம் நம்பர்னா 3ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் நாளைக்கு ஆடணும். ஏன்னா பிசியை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு இந்த மாதம் பூராமே பிசியில் வந்து 3ஆம் நம்பர் கிடைக்கல. ஃபஸ்ட்டில் கொடுத்தாங்க, அதோட சரி. அதுக்கப்புறம் இந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு 17 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, 19 ரூபா. 19 ரூபாவில் நமக்கு பிசி பேஸ்டு வந்து நமக்கு 3ஆம் நம்பர் கிடைக்காம இருக்கிறதுனால தான் நாளைக்கு பிசி பேஸ்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு வந்து பிசி பேஸ்டு இருந்துச்சு அப்படின்னா எடுத்துங்க, 3ஆம் நம்பருக்கான ஆட்டம் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நம்முடைய மாஸ்டர் கீவுடைய சேனல் இருக்கு இல்லையா, அங்கே போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கே வந்து டெய்லி ஒரு கன்ஃபார்ம் நம்பர், கன்ஃபார்மாக கொடுக்கக்கூடிய ஒரு நம்பருடைய ட்ரிக்ஸ் வீடியோ கொடுக்குறோம். ட்ரிக்ஸ் வீடியோனா ஒரு கீ நம்பருடைய வீடியோ கொடுக்குறோம். அங்கே போய் நீங்கள் உங்களுக்கு கன்ஃபார்மாக ஒரு நம்பர் வேணும், கன்ஃபார்மாக எனக்கு ஒரு வின்னிங் வேணும் அப்படின்னா நீங்கள் அங்கே போங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுலேயே உங்களுக்கு சொல்லிடுவோம் கன்ஃபார்மாக இந்த நம்பர் ஒரு நம்பர் வரப்போகுது அப்படின்னு. ஒரு நம்பர்னாலும் உருப்படியான நம்பராக இருக்கும். அதுதான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இப்போ 2 ட்ரா நம்ம மேக்ஸ் பண்ணி போட்டோம். 2 ட்ராவிலையும் உருப்படியாக நேற்று 0 இன்றைக்கி 1 செமையாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதனால் நீங்கள் அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு ஒரே நம்பர் போதுங்க, வேறு எந்த நம்பரும் வேண்டாங்க. ஒரு நம்பர் வச்சு அடிச்சிருவாங்கன்னா ஒரு நம்பரும் 3 நம்பர்லாம் கிடையாது, ஒரே நம்பர் தான் கொடுக்க போகிறேன். நிறையாலாம் கொடுக்க போகிறதில்ல. இது கால்குலேஷன் முடிஞ்சு ஒரே நம்பர் தான் கொடுப்போம். அந்த நம்பரை நீங்கள் வச்சு வின் பண்ணிக்கலாம். நீங்கள் அங்கே போய் பார்த்துக்குங்க. சரிங்களா? நம்ம போட்டுருவோம், அங்கே போய் பார்த்துங்க. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு 3ன்னு வந்துட்டா 3ன்னு வந்துருச்சு. அப்போ இன்னொரு நம்பர் என்ன? 7ஆம் நம்பர். ஏன் 7ஆம் நம்பர் வருது? 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கான ஆட்டத்தில் 7ஆம் நம்பரும் இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் நாளைக்கு எங்கே 1ஆம் நம்பர் வருங்களா அப்படின்னு இன்றைக்கி 3 1ஆம் நம்பர் கொடுத்துட்டாங்க. இப்போ நாளைக்கு ஒரு 1ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குமா இல்லைக்கா? கண்டிப்பாக இருக்கும். அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நாளைக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக, சரிங்களா? 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், சரிங்களா? வராமல் போகாது. அதே மாதிரி 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.